Hello friends, welcome to Bindujamal channel. அவ்வளோ வெரைட்டி சிக்கனையும் ஒரே தட்டில் பார்த்துருக்கீங்களா? எங்கன்னு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome ட்ரிங்க்ஸே மிரட்டி விட்டுட்டாங்க. நம்ம கண்ணுக்கும் நாக்குக்கும் ஃபைட்டே நடக்கும், அப்படி ஒரு காம்பினேஷன் இருந்துச்சு. அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. Welcome drink water puree start அப்புக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு French fries, mutton soup, biryani, chicken வெரைட்டிஸ்ன்னு மிரட்டி விட்டுட்டாங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு, டெம்டிங்காக இருந்துச்சு. அதை விட மட்டன் சூப் தான் மிரட்டி விட்டுட்டாங்க. அவுட் நைன் அவுட் ஆஃப் டென்னே கொடுப்பேன் நான். அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்பூனும் ரசித்து ருசித்து குடித்தோம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு மட்டன் சூப் குடித்தாலும் இந்த டேஸ்ட்டு தான் ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு பைட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக யம்மியாக இருந்துச்சு. பாருங்க, ரசித்து குடிக்கிறாரு. இப்படி ஒரு டேஸ்ட்டில் கொடுத்தா நம்ம வாய்க்கு பூட்டு போட முடியுமாங்க? எல்லா வெரைட்டியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்தது வந்து அந்த சிக்கன் வெரைட்டி தாங்க. நம்ம சொன்ன சிக்கன் வெரைட்டி தாங்க. அவ்வளோ taste. Chicken sixty five, malai dry malai chicken, green chicken, chilli chicken, chicken barbecue and கடைசியாக ஒன்று வச்சாங்க பாருங்கள், சிக்கன் ஃபிங்கரு. ஃபிஷ் ஃபிங்கர் தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் சிக்கன் ஃபிங்கரு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு பைட்டும் அவ்வளோ பிரமாதம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம யூஸ்ஃபுல்லாக சாப்பிட்ற butter naan, butter chicken, Chettinad chicken gravy, அது ரொம்ப டெம்ட்டுங்க. சொல்ல மறந்துட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாருங்களேன், ஒவ்வொரு பைட்டுக்கும் அந்த டேஸ்ட்டு அப்படி அருமையாக இருந்துச்சு. எவ்வளோ வெரைட்டிலையும் எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு. பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருந்துச்சு. ஆனாலும் பயந்துகிட்டே போனோம். நாலு பேரும் சாப்பிட்டாலும் தௌசண்ட் ருபீஸ் தான் ஆச்சு எனக்கு. இந்த ரெஸ்டாரண்ட் நம்ம காளவாசல் நியர்பை பைபாஸில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தாங்க. ரெஸ்டாரண்ட் நேம் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இருக்கிற கொஞ்சம் காசை சிக்கனமாக செலவு பண்ணாமல் சிக்கனாக செலவு பண்ணுறியம்மா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு நல்லா புரியுது. எதுக்கு நம்ம ஓடுறோம், உழைக்கிறோம்? குழந்தைங்க சந்தோஷமாக இருக்க, நம்ம சந்தோஷமாக இருக்க, நல்லா சாப்பிட தானே. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி சாப்பிட்றதுல எந்த தப்பும் இல்லைங்க. நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், அதோட வாழ்க்கையை ரன் பண்ணி ஓட்டிகிட்டே போகணும். அப்போ தான் நம்ம ஒரு நாள் அசந்து போய் உட்காந்து திரும்பி பார்க்குறப்ப நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருந்த சின்ன சின்ன நினைவுகள் நமக்கு ஞாபகம் வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பிந்து ஜமால் சேனல் மறந்துடாதீங்க. இதே போல் இன்னும் நிறைய வெரைட்டியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. So don't miss it, subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி மலாய் சிக்கன்னு ஒன்று ட்ரை பண்ணோங்க. எம்மம்மா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, சாப்பாட்டின் ராணினே சொல்லலாம். அவுட் ஆஃப் டென்னே கொடுப்பேன் நான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. க்ரீமியாக, ஜூஸியாக, எல்லா வெரைட்டியும் அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ டெம்ட்டாக இருந்துச்சு. Mutton soup and malai chicken எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
லாஸ்ட்டாக நம்ம பிரியாணியோடு முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணோம். அதுவும் வந்துச்சு. எல்லாமே செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஒர்த்தபுளாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், டாட்டா.